ஜாதகத்தில் குரு அப்படின்ற கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக குபேரனுடைய செல்வ வளங்கள் எல்லாமே கிடைக்கும். இந்த தனக்காரகன் சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பகவான் உச்சமடையக்கூடிய ராசி வடக்கு ராசி. அந்த வடக்கை நோக்கி வசிக்கக்கூடியவர் தான் இந்த குபேர பகவான். இந்த குபேரன் யார் மூலியமா கொடுக்குறாரு அப்படின்னா மகாலட்சுமி மூலியமா தான் கொடுக்குறாரு. அப்ப என்ன பண்ணலாம், மகாலட்சுமியுடன் சேர்த்து குபேரனை வழிபாடு பண்றது இன்னும் சிறப்பு. அந்த மகாலட்சுமியை பண்ணும்போது என்னன்னா மகாலட்சுமிக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வரும். நல்ல வாசனை மலர்களால் அர்ச்சனை. கடன் பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கான வழி என்ன? ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமையில சனி ஓரையில நீங்க குபேரனை பிரார்த்தனை பண்றது நல்லது. அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, எல்லாரும் கேட்கறது என்னன்னா, Kubera Vazhipadu எப்படி செய்யறது, குபேரனை ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்ற கேள்விக்கு இந்த வீடியோவில் பதில் சொல்ல போகிறோம். முதல்ல குபேர வழிபாடுனா என்ன, குபேரன்னா யார்? குபேரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவர், அது எல்லாருக்குமே தெரியும். அந்த குபேரன் ஜாதகத்தில் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்ற கேள்விக்கு பார்த்தீங்கன்னா, குபேரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் குரு அப்படின்ற கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக குபேரனுடைய செல்வ வளங்கள் எல்லாமே கிடைக்கும். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி சார் குருன்னு சொல்கிறீங்க, சுக்கிரன் தானே, அந்த மாதிரி ஒரு கேள்விகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு நாலாவது ராசி, மேஷத்துலேருந்து எடுத்தீங்க அப்படின்னா நாலாவது ராசி கடகராசி. கடகராசி அப்படின்னு சொல்லக்கூடியது வடக்கு ராசி. அது குரு உச்சம் பெறக்கூடிய ராசி, செவ்வாய் நீச்சமாகக்கூடிய ராசி, சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய ராசி. இந்த தனக்காரகன் சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பகவான் உச்சமடையக்கூடிய ராசி வடக்கு ராசி. அந்த வடக்கை நோக்கி வசிக்கக்கூடியவர் தான் இந்த குபேர பகவான். அதனால தான் பார்த்தீங்கன்னா குபேர படத்தை வடக்கை நோக்கி இருக்கிறது நல்லது. இப்போ நிறைய பேர் வீடு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா வடக்கு திசை பார்த்து வாங்குறவங்க இருக்காங்க. அது யார் வாங்குவாங்க அப்படின்னு கேட்டால் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படி எப்போவுமே பணம் தேவைகள் இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் வடக்கு வாசல் வச்சு தான் எப்பவுமே வீடே வாங்குவாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வடக்கு வாசல் வீடு எப்பவுமே குபேர செல்வத்தை உடைய வீடாக மாறுகிறது அப்படின்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா குபேரனை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது? அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கும்போது நீங்கள் ஆக்டிவேட்லாம் பண்ணணும் அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக அவருடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிட்டு தான் இருக்குது. அதில் எந்த ப்ராப்ளமும் வராது. இல்லை சார் எனக்கு குரு நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் சில பிரச்சனைகளை சந்திச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த குரு கேதுவுடன் இணையும் பொழுது நிறைய பிரச்சனைகளை, அந்த குபேர செல்வத்தை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஜாதகத்தில் இருக்கும். பார்த்தீங்கன்னா குரு நிற்கிற ராசிக்கு ஒரே ராசியில் கேது இருக்கிறது. அதே போல் ஐந்தாம் ராசி, அடுத்தது ஒன்பதாவது ராசியில் கேது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ பணம் வந்தாலும் எனக்கு போறலை, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கிட்டே இருக்கேன், நான் நகை வாங்கினேன் அப்படின்னா உடனே எடுத்து போய் பேங்க்கில் வைக்கிறேன், இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஜாதகருக்கு எல்லாருக்குமே இந்த குரு கேது சேர்க்கை இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கோடீஸ்வர யோகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தை சொல்கிறாங்க. அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, கோடீஸ்வர யோகம்னா கோடி நிறைய இருக்கணுமே சார் அப்படின்னு. அப்படி கிடையாது. நீங்கள் கடன் வாங்கிட்டு கோடி தடவை ஈஸ்வரனை வேண்டக்கூடிய யோகம்னு அர்த்தம். அப்போ ஈஸ்வரனை வேண்ட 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 தான் கடன் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிறைய பேர் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. குரு கேது கோடீஸ்வர யோகமானா கோடீஸ்வர யோகம், கடன் அதிகமாக வாங்கிட்டு சிவபெருமானே என்னை இப்படி இப்படி மாட்டி விட்டுட்டியே, கடைசியில் நான் இப்படி ரொம்ப கஷ்டப்படுறேனே, கேட்குற இடத்துலாம் பணம் கிடச்சிது, இப்போ எல்லா பணத்தையும் திருப்பி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறேனேன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு கேது சேர்ந்தா இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா குபேரனை, சரி இப்படிலாம் இருக்குது சார் என் ஜாதகத்தில், சரி இருந்தாலும் நான் வந்து எப்படியாவது வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் நான் வசதி வாய்ப்போடு இல்லைனாலும் பிரச்சனைகள் இல்லாமல், முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறது கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கான வழி என்ன? அப்போ குபேரனை ஆக்டிவேட் பண்ணலாமான்னா கண்டிப்பாக முடியும். அப்போ எப்போ பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமையில சனி ஓரையில் நீங்கள் குபேரனை பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமைக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த சனி ஓரையெல்லாம் பார்க்க தெரியாது சார், எனக்கு நான் எங்கே சார் எனக்கு ஜோசியம் தெரியாது சார்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுங்க, சாயங்காலம் 6 to 7 மணிக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு குபேரனுடைய படத்தை வடக்கு பார்த்தா மாதிரி வச்சுட்டு அதில் என்ன பண்ணணும்னா தங்க நாணயங்கள் வச்சு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. சார் நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீங்கள் வேறு தங்க நாணயத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. தங்க நாணயம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், வெள்ளி நாணயங்களை பயன்படுத்தலாம். சார் வெள்ளியும் ரேட்டு ஏறிட்டு போயிட்டு இருக்கு சார், இப்போ வெள்ளியும் வாங்க முடியாது சார் அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காசு 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா நாணயத்தை ஒரு 108 வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு வாரமும் இந்த 108 வச்சு அந்த குபேரனுக்கு அர்ச்சனை பண்ணணும். சார் அர்ச்சனை பண்ணதுக்கு ஐயரை கூப்பிடணுமா, அதுக்கெல்லாம் வழி இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னா அடுத்தது நீங்களே அதை விஷயத்தை செய்யலாம். ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமை சாயங்காலம் 6 to 7 உட்காருங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு காயினை வச்சு குபேராய நமக குபேராய நமக அப்படின்னு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா சிறப்பு. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய அந்த 108 காயினை தனியாக வச்சிடணும். திருப்பி அடுத்த வாரம் 108 காயினை பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு நீங்கள் அடுத்த வருஷம் நீங்கள் எப்போ ஆரம்பிச்சிங்களோ அதுக்கு அடுத்த வருஷத்தில் கண்டிப்பாக குபேரன் செல்வம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இப்போ இன்னும் நிறைய இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம் சார், வேறு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கணும். எல்லாருமே இன்றைக்கி வேகமாக இருக்கக்கூடிய உலகத்தில் வேகமாக நடக்கிறதுக்கு எல்லாருமே கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணலாம், பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் மெயினாக பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் எப்படியும் பூச நட்சத்திரம் வரும். பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் சேரக்கூடிய நாளில் பண்ணிங்கன்னா ரொம்ப வேகமாக இந்த விஷயங்கள் நடக்கும். அப்போ குபேர செல்வம் நிறைய கிடைக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த குபேர செல்வத்தை தேடுறதுக்கு நிறைய விஷயங்கள் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். நீங்கள் இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் அந்த குரு பகவானுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னாவே வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க. ஏன் பார்க்குறாங்க? குபேரன் அப்படின்னா தனக்காரகன். அப்போ வருஷம் வருஷம் மாறும்போது உங்களுக்கு பணம் வருது. போன வருஷம் வரல சார் எனக்கு, இந்த வருஷம் ஓரளவுக்கு பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்றது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவானுடைய அருளாசி தான், வேற ஒன்றுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா குரு நல்ல இடத்துல வரும்போது கண்டிப்பாக பண வரவுகளை கொடுப்பாரு. அதை நம்ம என்ன பண்ணுறோம், இன்டைரக்டாக ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான வேலையை செய்யணும். அதே மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் இந்த வியாழக்கிழமை இதை ஒன்று செய்யலாம். அதே போல் இந்த குபேரன் யார் மூலயமா பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு அப்படின்னா மகாலட்சுமி மூலியமாக தான் கொடுக்குறாரு. அப்போ என்ன பண்ணலாம், மகாலட்சுமியுடன் சேர்த்து குபேரனை வழிபாடு பண்ணுறது இன்னும் சிறப்பு. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு செல்வ வளம் நிறைய கிடைக்கும். அந்த மகாலட்சுமியை பண்ணும்போது என்னென்னா மகாலட்சுமிக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வரணும். நல்ல வாசனை மலர்களால் அர்ச்சனை பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வாசனை மலர் அப்படின்னு சொல்லக்கூடியது மல்லிகை பூனால அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். வந்தீங்கன்னா சிறப்பு. சார் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, இப்போ வந்து குபேரனெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுறோன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் நடக்குமா சார், இதெல்லாம் உண்மையா சார்? நிறைய பேர் ஒரு யோசனை வரலாம், சும்மா ஒரு ஏதோ வீடியோக்காக சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு. உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நார்த் இந்தியன்ஸில் மெஜாரிட்டி ஆஃப் பாப்புலேஷன் ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய தீபாவளிக்கு மறுநாள் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுறாங்க. நீங்கள் வேணால் யாராவது உங்களுக்கு யாராவது நார்த் இந்தியன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மார்வாடி சாராக இருந்தால் கேட்டு பாருங்கள். அவங்க வந்து அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணுறதே பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு தீபாவளி தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா தீபாவளிக்கு அடுத்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தீபாவளி வரக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் வரும். ஐப்பசி மாசத்துல சூரியன் இருக்கக்கூடிய ராசி துலா ராசியில இருப்பார். அந்த துலா ராசியில ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், உச்சமாகக்கூடிய கிரகம் சனி பகவான். அதனாலதான் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு தீபாவளி வரும் ஐப்பசி மாசத்துல. அதுக்கு அடுத்த நாள் எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பணம் காசை வச்சு எல்லாரும் அக்கௌண்ட்ஸ் முடிச்சு காசாக வச்சிருப்பாங்க இல்லையா, தங்கமாக வச்சிருப்பாங்க, ஏதோ கையில் இருக்க காசாக வச்சு மகாலட்சுமியை ரெகுலராக வழிபாடு பண்ணுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த கடவுளோட ஆசீர்வாதத்தினால நிறைய பணம் பொருள் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது நிறைய பேருக்கு, சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோதான் விஷயம். நம்ம இந்த பதிவில் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். நிறைய பேர் கேட்குற கேள்வியும் இதுதான். ஏன்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு 10 பிரச்சனையில் மிக மெஜாரிட்டியான ப்ராப்ளம் இந்த பணம் பிரச்சனை தான். அப்போ பணம் பிரச்சனைக்கு நீங்கள் இதை செய்கிறது நல்லது. அதே மாதிரி வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய பேர் இந்த காசை அனாவசியமாக அங்கங்கே வைப்பாங்க.
காசை அங்கங்கே இந்த சில்லறை கடைக்கு போயிட்டு வருவாங்க, ஒரு 5 ரூபா இருக்கும், 10 ரூபா இருக்கும், ஒரு 100 ரூபா இருக்கும். இது அங்கங்கே டேபிளில், டிவியில், அதே மாதிரி பூஜை ரூமில் எங்கேயாவது ஒரு இடத்துல அங்கங்கே வச்சுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வரக்கூடிய சில்லறையை எடுத்து ஒரு இடத்துல பர்டிகுலராக ஒரு டப்பா வச்சுக்கோங்க, அதில் போட்டுக்கிட்டே வாங்க, வேணும்னுமோ அதில் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிங்கனாவே உங்களுக்கு மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கும், குபேரனோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக செல்வ வளத்தை இம்ப்ரூவ் பண்ண முடியும், கடன் பிரச்சனைலேருந்து வெளில வர முடியும், மகிழ்ச்சியாக. ஏன்னா மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இன்றைக்கி முக்கியமான தேவையாக பணம் இருக்குது. அந்த மகாலட்சுமி இருக்கா, குபேரன் இருக்கார். அதனால் நம்ம சொன்ன இந்த வழிபாடை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். நம்ம சொன்னது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சயின்டிஃபிக்காக, ரொம்ப டெக்னிக்கலாக எல்லாரும் பயன்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். எல்லாரும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பியூர் சயின்ஸ். எல்லாருமே படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளுமே பார்த்திங்கன்னா இந்த கிரகங்களுடைய தாக்கத்தில் தான் மனிதனுடைய வாழ்க்கையே இருக்குது. நம்முடைய திருவிழாக்கள் எல்லாமே அந்த ஜோதிட ரீதியான சில விஷயங்களை தான் சொல்லிகிட்டு இருக்கு. எல்லாரும் போய் நீங்கள் போய் ஏழரை சனி நடக்குது, உங்கள் அஷ்டம சனி நடக்குது, இதை செஞ்சுக்கன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி சொல்லாமல் நீங்கள் டெய்லி ஒரு கலாச்சாரமாக ஒரு விஷயத்தை செய்வதன் மூலமாக நவ கிரகங்களுடைய தாக்கத்தை குறைக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஜோதிட சாஸ்திரமே இருக்குது. நம்ம ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.